வணக்கம். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் கந்தையா சதானந்தன் அவர்களின் நினைவாக மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்நல்ல முனைப்பிற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு ஜெயராம் சதானந்தன் அவரும் அவரது துணை திருமதி ஜெயராம் தனேஸ்வரி அவரும் நூறு கனடியன் டாலர்களை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இது அவர்களின் பாசத்தையும் தங்களது தந்தையின் நற்பண்புகளையும் போற்றும் ஒரு மனமுள்ள செயலாகும். அன்னாரின் வாழ்க்கை முழுக்க மக்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஈடுபட்டிருந்த நற்பண்புகள் நம்முள் என்றும் ஒளி வீசும். அமரர் கந்தையா சதானந்தன் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை நாம் பக்தியோடு வேண்டுகிறோம். அவரது சிந்தனைகள், செயற்பாடுகள், நற்பண்புகள் எப்போதும் அவரை நினைவு கூறச் செய்யும். அவரது ஆசீர்வாதங்கள் எப்போதும் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் கிடைத்து கொண்டிருக்கட்டும். இந்நிகழ்வை ஏற்பாடு செய்து நம் சமூகத்தில் வாழும் முதியவர்களுக்கு உதவியளித்த திரு ஜெயராம் சதானந்தன் மற்றும் திருமதி ஜெயராம் தனேஸ்வரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.
என் அப்பாவே, அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
குடும்பத்தின் அருமையான தலைவன்.